சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். டிசம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று டிசம்பர் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதின்மூன்று. உலகின் முதலாவது குறுக்கெழுத்துப் போட்டி நியூயோர்க் வேர்ல்ட் பத்திரிகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதின்மூன்று ஆண்டு டிசம்பர் இருபத்தொன்று தேதி அன்று வெளியானது. இன்று டிசம்பர் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. பெத்லகேம் நகரம் இஸ்ரேலிடமிருந்து பாலஸ்தீனத்திடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தொன்றாம் தேதி ஒப்படைக்கப்பட்டது. இன்று டிசம்பர் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு. நார்வேயின் முதல் தேசிய பூங்காவாக ராண்டன் பூங்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தொன்றாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இன்று டிசம்பர் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டு. கனடா எழுத்தாளர் you are Ananthamurthy ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டு ஆண்டு டிசம்பர் இருபத்தொன்று தேதி அன்று கர்நாடகாவின் மெலிகே கிராமத்தில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.